வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்று விருத்தாச்சலத்துல விதை திருவிழா மிகவும் சிறப்பா போயிட்டு இருக்குங்க. நாம அந்த விதை திருவிழால தான் இருக்கோம். விதை திருவிழா மட்டும் இல்லாம அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இயற்கை சார்ந்த உணவுகள்லாம் வந்து நிறைய விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை வந்து ஆர்வமா அந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி பாத்தீங்க அப்படின்னா அங்க தள்ளு வண்டியில ஒருத்தர் வந்து இயற்கை உணவுகளை வச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. நம்ம இன்னைக்கு அவரை பத்தி தாங்க பார்க்க போறோம். விருதாச்சலம் சுத்தி இருக்கிற மக்களுக்கான ஒரு ஆரோக்கிய உணவை வந்து பாத்தீங்க அப்படின்னா வண்டியில வச்சு வித்துட்டு இருக்காரு. திருவிக்கா நகர், காட்டுக்கூடலூர் ரோடு, விருதாச்சலம், அங்கதான் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இயற்கை முறையில மிகவும் சுவையான சூப் வகைகள், கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலை, இந்த மாதிரி சூப் வகைகளும், அது மட்டும் இல்லாம கம்மங்கூழ், இந்த மாதிரி கூழ் வகைகளும் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காருங்க. அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன அவர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
என் பேர் கண்ணதாசன். என் சொந்த ஊர் சின்னப்பரூர். நாங்கள் விருதாச்சலத்தில் நாச்சார்பேட்டையில் இருக்கிறோம். இயற்கை இயற்கையை சார்ந்த மூலிகை சூப்புகள் நாங்கள் விற்பனை பண்ணுறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா தூதுவளை சூப்பு. தூதுவளை சூப்பினுடைய தன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா சளி, இரும்பலை, ஜலதோஷம், மலச்சிக்கல் இன்னும் எண்ணற்ற நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை சார் தூதுவளை சூப்பு. இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணியினுடைய பானம், அதாவது ஐயா வள்ளலார் ஐயாவுடைய ஆஹ் அவருடைய கண்டுபிடிப்பில் உருவாக்கப்பட்டது ஒரு மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இயற்கை ஆஹ் ரசாயனம் இல்லாத ஒரு இயற்கை மூலிகை. அது நெல் வயல்களை தான் இது கிடைக்கும் பெரும்பாலும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. அதனுடைய தன்மை என்ன கேட்டீங்கன்னா கல்லீரல், மண்ணீரல், சர்க்கரை, கண் குளிர்ச்சி, உடலை குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பானங்கள் ஐயா மஞ்சள் கரிசலாங்கண்ணி. முடக்கத்தாங்கீரை சூப்பு, கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, அதுக்கு முடக்கத்தாங்கீரையினுடைய சூப்பு. அது அற்புதமான ஒரு மூலிகை, சித்தர்களுடைய கண்டுபிடிப்பு. தாமரை கிழங்குனுடைய தேநீருங்கய்யா. தாமரை கிழங்கு வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பை, ஆண்களுக்கு ஆண்கள் பெண் இருவருக்கும் அற்புதமானது. நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தாமரை கிழங்கு தேநீர். இது மசாலா பாலுங்கய்யா. அதுல வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, பாதாம், பிஸ்தா, இன்னும் எண்ணற்ற ஒரு சில மூலிகை எல்லாம் கலந்து மசாலா பால் கொடுக்குறாங்க ஐயா. சுக்கு தண்ணி, சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, மஞ்சத்தூள் இதையெல்லாம் போட்ட ஒரு சுக்கு மல்லி சுக்கு தண்ணி. அதாவது சுப்பிரமணி உகந்த தெய்வமும் கிடையாது, சுக்குக்கு உகந்த வைத்தியமும் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சுக்கு தண்ணிங்க. நம்மகிட்ட ரெகுலரா கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த மூலிகைகள் வந்து ஆஹ் திருவிகா நகர்ல ஏகேஆர் பார்சல் சர்வீஸ் முன்னாடி நம்மளுடைய கடை இருக்குங்கய்யா. இயற்கை காலையில வந்து கம்மங்கூழு, சுண்டை கஞ்சி, கேப்பக்கூழ் இதெல்லாம் காலம்பரை கொடுக்குறோம். ஈவினிங் டைம்ல வந்து டூ வீலர்ல விருதாச்சலத்துல சுத்தி இந்த மூலிகையெல்லாம் விற்பனை செய்யறேங்கய்யா. அற்புதமான மூலிகை எல்லாமே இந்த வந்து ரசாயனம் இல்லாததான், இயற்கை தான், எல்லாம் Organic ஐட்டம் தான். இது தாமரை கிழங்கு, இது வந்து ஏரியில தான் கிடைக்கும். ஏரியில ஒரு ரெண்டு ரெண்டரை அடி ஆழத்துல தான் இதை கட் பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு எடுக்கிறாங்க. அவங்க கொண்டு வந்து விற்கிறவங்க கொடு வாங்குறாங்க ஐயா. நம்மள்ட்ட தான் இயற்கை தான் ஐயா. தே தேவைப்படுறவர் நம்மளுடைய நண்பர் வந்து பேனர்ல இருக்கு, தொடர்பு கொள்ளலாம். வந்து டோர் டோர் வீட்டு டெலிவரி இது செய்வோம், ஹோம் டெலிவரியும் பண்ணுவோம். ஆ ஆ வெளியில எங்கேயாவது இந்த லோக்கல்ல எங்க கேட்டாலும் கொடுக்கலாங்க ஐயா, எங்க கேட்டாலும் கொடுக்கலாம். ஆஹ் கம்மங்கூடு வந்து இயற்கையாவே நாங்க கம்பு மட்டும்தான், அதுல வந்து இந்த அரிசி சாதங்கள்லாம் கலக்கிறது கிடையாது. கேழ்வரகுலையும் அப்படிதான். ஒரு விருதாச்சலத்துல முதல் முறையில முதல் முறையாக ஒரு சுண்டை கஞ்சி கொடுக்குறேங்க ஐயா. அதாவது நொய் அரிசி அறுபது ரூபாயில வாங்கி அதை வந்து சுண்டை காய்ச்சிரும். காய்ச்சிட்டு எடுத்து கஞ்சி வடிகட்டாம காய்ச்சி எடுத்து அதுல வந்து தயிர், பச்சை மிளகா, வெங்காயம் இன்னும் சில இதெல்லாம் போட்டு வடிகட்டி வச்சு வேடு கட்டி வச்சு வச்சு காலம்பரை கட்டி கொடுக்குறேங்க ஐயா. உடம்புக்கு குளிர்ச்சி, நல்ல அற்புதமான ஒரு மூலிகை உணவுங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நம்ம ஆரோக்கியத்தை தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோங்க எங்க எங்கேயோ. ஆனா இந்த மாதிரி சிறிய சிறிய கடைகள்ல வந்து நம்ம ஆரோக்கியம் வந்து நிறைய நிறைஞ்சிருக்கு. எல்லா ஊர்களையும் இந்த மாதிரி கடைகள் வந்து கண்டிப்பா இருக்கும். யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி முயற்சிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே தான் இருக்காங்க. நம்ம கண்டிப்பா அதுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த உணவுகளை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு உறுதுணையா இருக்கும். நமக்கு உடல்நிலையில எந்த பிரச்சனையும் ஏற்படாம இருக்கும். நீங்களும் உங்க ஊருக்கு பக்கத்துல யாராவது இந்த மாதிரி கடைகள் வந்து அமைச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள போய் சப்போர்ட் பண்ணுங்க. இயற்கை விவசாயம் செழிக்கட்டும். நன்றி மக்களே.